எங்கும் நிறைந்தவர்தாம் ஏகமயம் மாணவராம் நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண இவராம் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கரடு மோரடு தட்டி வழியேறினார் எங்கள் ஐயா காவலர்கிட்ட வந்து எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கன்னியாகுமரி புகழுக்கே பதியேறுவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஆழ்வாரை அப்பதியில் ஓட்டுவதும் எங்கள் ஐயா நல்ல திருத்தேர் ஓட்டுவதும் எங்கள் ஐயா. நல்லதொரு சிங்காசனம் இருந்து அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
வானம் உள்ள தேவரெல்லாம் பூமியுள்ள நாள் வரைக்கும் மற்றும் உள்ள தேசமெல்லாம் எங்கள் ஐயா வைகுண்டராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
நாகவடமதிலே எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நாலு விதமாய் வடிவு கொள்வதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயன் திருப்பதிக்குள் இருந்து உக்கி எங்கள் ஐயா வைகுண்டராசர் எழுந்தருளி தெரு சுற்றி தேசத்தில் பவனி வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
பந்தளத்துடனே வந்து எங்கள் ஐயா பூண்ட பெரும் படையுடனே கூட வரும் காளாஞ்சியோடே கோட்டை சுற்றி விளையாடி வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
இருபத்தி நாலில் வந்து ஏற்பதும் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து இரேழு உலகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
உங்களப்பராசாவும் கோனாண்டிராசனுட கோட்டையெல்லாம் எங்கள் ஐயா அழித்து வைகுண்டராசர் வந்து தர்ம வரி உதித்து தர்மயுகம் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா.
அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
வாடாத பூவதுவாய் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து திருப்பதிக்குள் புகுவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
முடிசூடும் பெருமாளாக எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மறுமன்னர் எதிரி இல்லாமல் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
சரணம் சரணம் என்று தாழ்ந்து நடந்த அன்பருக்கு வைகுண்டப்பதிதனிலே வைகுண்டராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
முக்கண்ணலையறுத்து மேக வர்ண வட்டும் ஜோடி வைகுண்டப்பதிதனிலே வைகுண்டராசராக அரசாளது எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
இத்தருத்த மாயவனார் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நடுவிற்கு அரசாழ்வது எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயன் திருப்பதிதனிலே எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மேகம் சூழ்ந்த வையகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாழ்வது எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
அடியுடன்.